எல்லாருக்கும் வணக்கம். வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for your support. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்ததுக்காக எங்கள் பிஆர்ஓ சதீஷ் ரொம்ப நன்றி. இந்த படம் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு எனக்கு வந்து நான் கேட்கும்போது எனக்கு புரியல. எனக்கு வந்து ஃபஸ்ட் ஹிஸ்ட்ரி தெரியல. அதுக்கப்புறம் நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப எமோஷனாக ஃபீல் பண்ணேன். அங்கே நடந்த கொடுமைகள் ஆகட்டும், என்ன நடந்ததுன்றது வந்து எனக்கு ரொம்ப ஒரு பயங்கரமாக ஃபீல் ஆனது. Then I decide, yes, I have to do this film அப்படின்னு. தென் ஸ்பாட்டுக்கு போய் டைரக்டர் சார் கிட்ட ஃபுல் டிஸ்கஷன் பண்ணிட்டு, அப்புறம் ப்ரொடியூசர் சார் என்ன நடந்தது அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் எனக்கு சொன்னாங்க. ஸோ அந்த ஷூட்டிங் போகும்போது ஒவ்வொரு டவுட்டு நான் கேட்டுகிட்டே இருப்பேன். என்ன இப்படியா இவ்வளோ கொடூரமாக பண்ணாங்க? இல்லைங்க, இதுக்கு மேலே நிறைய இருக்குது, நிறைய கொடூரங்கள் நடந்திருக்கு போது ஏன் எங்களுக்கு எல்லாம் தெரியல, ஏன் இந்த விஷயம் உலகத்துக்கு இன்னும் தெரியலன்றது வந்து ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயம். ஸோ அப்போ முடிவு பண்ணதா இது உலகத்துக்கு இந்த விஷயம் சொல்லணும், இந்த ஹிஸ்ட்ரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தெரிஞ்சுக்கணும். அடுத்த வர ஜென்ரேஷன் ஆகட்டும், இந்த ஜென்ரேஷன் ஆகட்டும், எல்லாத்துக்கும் என்ன எப்படி நம்ம ஒரு ஃபோர் ஃபாதர்ஸ் வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ உயிர் தியாகம் பண்ணதுனால தான் நமக்கு எப்படி ஃப்ரீடம் வந்திருக்குன்றது வந்து தெரிஞ்சுக்கணுன்ற ஒரு விஷயத்துல தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். அண்டு அதுக்கு நான் மிகப்பெரிய எப்படி சொல்றது, நன்றின்னு விட அது பெரிய கட்ஸ்ன்னு சொல்லுவேன் எங்கள் ப்ரொடியூசர் குடூர் நாராயண ரெட்டி காரு. ஏன்னா இது அவர் நினைச்சா வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 40+ year spend. அவர் நினைச்சிருந்தாருன்னா ஒரு பெரிய ஸ்டார் வச்சுட்டு நல்ல ஒரு கமர்ஷியல் படமா அவர் பண்ணிருக்கலாம். ஆனா அவர் அதை பண்ணல. இல்ல இந்த ஹிஸ்டரி வந்து ஏன்னா அந்த போராட்டத்துல வந்து அவங்களோட தாத்தா வந்து இறந்திருக்காரு. ஈவன் டைரக்டர் சாரோட ஃபேமிலி ஆகட்டும், பீம்ஸோட ஃபேமிலி ஆகட்டும், எல்லாருமே இந்த உயிர் தியாகம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இது வர என்னோட சந்ததிகளுக்கு, இது வர என்னோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு, ஃபியூச்சருக்கு வந்து இது வந்து நான் வந்து தெரிவிக்கணும் வந்து இந்த முடிவு எடுத்து அப்படி ஒரு எடுக்கப்பட்ட படம் தான் ரஜாக்கார். நீங்க பார்த்துருக்கீங்க, ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு அதில் எவ்வளோ எமோஷன் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். It's very emoted. எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்டான ஒரு ஃபிலிம். நான் நடிக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருந்தது. நான் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு லீடரோட கேரக்டரை வந்து நான் ரீக்ரியேட் பண்ணிட்டு நடிக்கிறேன் போது வந்து I feel எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம அதை ரிப்பீட் பண்ணி ஆடியன்ஸ்க்கு வந்து வர ஃபியூச்சருக்கு வந்து இப்படி இந்த லீடர் இப்படி தான் இருந்தாரோ, இப்படி தான் இருப்பாரோ, இப்படி எல்லாம் போராடினார்ன்றது தெரிவிக்கிறது, அதில் என் முகம் தெரிகிறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுற பெருமையாக நினைக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் யாட்டா சார் அண்ட் ப்ரொடியூசர் குடூர் நாராயண ரெட்டி அவர்களுக்கும் ஹோல் டீமுக்கு என்னோட எப்படி சொல்றதுல பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஸோ சாரி, ரொம்ப ஷார்ட் டைமில் கொஞ்சம் இது பண்ண வேண்டியதாக இருந்தது. நான் அப்போதான் பேசிட்டு இருக்கும்போது இது ஏன் வந்து மற்ற languages, why can't we do it அப்படின்னும் போது இந்த மாதிரி எல்லா லாங்குவேஜ்லையும் ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா நம்ம லாங்குவேஜஸ்லையும் வந்து ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணாரு producer sir. So that's sir, hats off to you to taking the history to the future generation. Thank you so much. And co actors வேதிகா, actually போனதுக்கப்புறம் எனக்கு தெரியல, அவங்க மேக்கப்பில் இருந்தாங்க, ஒரு கேரக்டர் அப்படியே இருந்தாங்க. அதான் யாரோ ஹாய் ஹாய் அப்படின்னு சொல்லி நானும் திரும்பிட்டேன். நான் என்ன பார்த்து எங்கேயோ பார்த்து தெரியல எனக்கு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5-10 மினிட்ஸ் ஆகி. அப்புறம் திருப்பி கம்பைன் ஷாட் வரும்போது அது வேதிகா, yes it's me Bobby, what happen, A sorry. ஏன்னா லிட்ரலி எனக்கு தெரிஞ்சு வந்து ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கேரக்டர்ல வந்து அந்த மேக்கப் ஆகட்டும், அந்த ஒரு ரியல் ரெபல் லேடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கெட்டப்ல அந்த பெர்ஃபார்மன்ஸோட இருக்கும்போது எனக்கு தெரியல. தென் அதுக்கப்புறம் நான் after Paradesi I think it's gonna be ஒரு very strong performance in your career. மறக்க முடியாத ஒரு கேரக்டராக இருக்கும் அப்படின்றது எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது. தென் ஜான்விஜய் அண்ணன், நல்ல வேளை டைரக்டர் வந்து காம்பினேஷன் ஷாட் வைக்கல. இல்லை சாலார்லேயே நாங்கள் அவ்வளோ பண்ணோம். டீலர் ஃப்ளைட்டில் வந்து வந்துட்டு இருக்கும்போது பேசிட்டு இருந்தோம், என்னண்ணா என்ன என்ன ஒரு தம்பி ஒரு பயங்கரமான படம்டா அப்படின்னு. என்ன படம் அப்படின்னு, ஏ அது ஒரு பீரியட் ஃபிலிம்டா, பயங்கரம் பண்ணிட்டு இருக்கான்டா, பேர் வந்து ரஜாக்கார் அப்படின்னு. அண்ணே அந்த படத்துல நான் தான் நடிக்கிறேன் அப்படின்னு. அப்படியா தம்பி, போது ஏய், எந்த படத்துலயும் நீ இல்லாம இருக்க மாட்டியா, தெலுங்கு இண்டஸ்ட்ரி விட மாட்டியா அப்படின்னு மாதிரி பார்த்தாரு. நான் இல்லை நல்லா இது நல்ல படம், பெருசா நல்லா வரும், நீங்க பாருங்க, அந்த படம் வந்து வேற லெவலில் கரெக்ட் ஆகும் எல்லா மக்களுக்கும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தது. ஜான்விஜய் சார் அண்ட் அனுஸ்ரீ, புதுசா நடிக்கிறோம்ன்றது மாதிரி அவங்க வந்து ஃப்ரேம்ல இல்லை, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்ட்ரஸாக வந்து அவங்க வந்து ஃப்ரேம்ல இருந்தாங்க. இதுக்கான ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து தியேட்டரில் ட்ரைனிங்கில் எடுத்துகிட்டு வந்து பண்ணாங்க. All the best for your future Anu. And Arjun sir, nice working with you as ரஜாக்கார் மிரட்டிட்டார் ஸ்க்ரீனில், அவங்க பார்த்தாலே தெரியும். நான் எல்லாம் அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது எந்திரிச்சு போய் அடிக்கலாமா வரன்ற மாதிரிலாம் தோணுச்சு. Wonderful performance. Sir Ramji sir, first time அந்த ஃப்ளோரில் பார்த்தோம், திடீர்னு வந்து இல்லை சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா என்னன்னு, அம்மா இந்த மாதிரி எல்லாம் சார் நான் காம்பினேஷன் இருக்குன்னு நினச்சேன். அங்கேயும் டைரக்டர் காம்பினேஷன் வைக்கல அவரோட. சார் கண்டிப்பாக நம்ம ஃபியூச்சரில் ஒர்க் பண்ணுறோம். And executive producer Ajay sir, thank you so much. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி வெரி ஷார்ட், ஒரு 2 டேஸ் முன்னாடி நினைக்கிறேன் சதீஷ் ஃபோன் பண்ணி டக்குன்னு சதீஷ் இந்த மாதிரி வரும்போது இவ்வளோ தூரம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கேதர் பண்ண முடியல. விஜய் சூர்யா வந்து அவர் வைரல் ஃபீவர், அவரால் வர முடியல. அண்ட் மித்ரன் டக்குன்னு ட்ரெய்லர் பார்த்துட்டு கால் வந்துச்சு, எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் ஓடிட்டாரு.
இதால் நல்ல உள்ளங்கள் எல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி வந்திருக்காங்க. ரொம்ப நன்றி. And master, thank you so much. Rakesh, Sarath Ravi, OTT super star. So Manoj Menon sir, ஒரு வார்த்தை அப்படி மத்தியானம் தான் கூப்பிட்டேன், வந்துருக்க டார்லிங் அப்படின்னு. டார்லிங் நீ சொல்லிட்டு நான் வந்துடுறேன் பாரு அப்படின்ட்டு அப்படி வந்தாரு. And especially Bheems sir, your music, like அது பாஷை எனக்கு அந்த தெலுங்கு பாட்டு ஏன் ப்ளே பண்ண சொன்னேன்னா, எனக்கு அது வந்து பாஷை தேவையில்ல, அந்த ஒரு எமோஷன் இருக்கு, அது புரியும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ட் எனக்கு இருந்தது. எனக்கு நிச்சயமா நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த எமோஷன் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சார் புரிஞ்சதா சார்? புரிஞ்சது. Thank you so much. And Ramesh Reddy sir, இந்த படத்தோட நீங்க ட்ரெய்லர் பார்க்கும்போது இந்த ஸ்கேல் எல்லாமே ஒரு காரணம், அந்த டோன் எல்லாமே ஃப்ரேம் பண்ணி இவ்வளோ அழகா வந்து ஒரு பெரும் படமா கொண்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்திருக்காரு. Thank you so much Ramesh Reddy sir. And thank you all. I think யாரும் விடலைன்னு நினைக்கிறேன். Thank you so much. And finally thank you so much மா. ஸோ சாரி, ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் எடுத்துக்கிட்டதுக்கு ரொம்ப மன்னிச்சுக்கணும். And thank you so much. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே இருக்கணும். இந்த டீமுக்கு ஒரு நல்ல ஒரு welcome நீங்கள் தருவீங்க அப்படின்னு நம்பிக்கையுடன் thank you so much.